வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Advance Excel part 21 VBA variables பற்றி பார்க்க போகிறோம். வேரியபிள்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி வேரியபிளை டிக்ளேர் பண்ண யூஸ் பண்ணுற டேட்டா டைப்ஸ் பற்றி பார்ப்போம். டேட்டா டைப்ஸில் பார்த்தீங்கன்னா numeric data type and non numeric data type அப்படின்ற ரெண்டு பார்ட் இருக்குது. இதில் நியூமரிக் டேட்டா டைப்பில் பார்த்தீங்கன்னா பைட், இன்டீஜர், லாங், சிங்கிள் அப்படின்றது. ஒவ்வொரு டைப்போட எவ்வளோ மெமரி ஸ்டோர் எடுத்துக்கும் அப்படின்றது தான் ஸ்டோரேஜில் இருக்குது. ஸோ 1 பைட், பைட்னா 1 பைட்டு, இன்டீஜர் அப்படின்னா 2 பைட்ஸ், லாங்னா 4 bytes, single, double, currency. So amount calculate பண்ணுறதுக்காக கரன்சி இந்த மாதிரி லாஜிக் யூஸ் பண்ணிக்கிறோம். டெசிமல். ஸோ அதோட ரேஞ்ச் இப்போ 1 பைட்டாக இருந்ததுன்னா எவ்வளோ வரைக்கும், எவ்வளோ நம்பர்ஸ் வரைக்கும் நம்மளால் டிக்ளேர் பண்ணலாம், அதில் நம்பர் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 0 to 255. அதே மாதிரி அடுத்தடுத்ததுக்கு உங்களுக்கு என்னென்ன நம்பர்ஸ் இருக்குங்கிறது இதில் உங்களுக்கு ரேஞ்ச் எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் நியூமரிக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் இருக்குது, டேட் இருக்குது, பூலியன் இருக்குது. ஸோ இதுக்கும் ஸ்டோரேஜ் அண்ட் ரேஞ்ச் எல்லாமே இருக்குது. ஓகே, Excel ஷீட்டில் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். Excel ஷீட்டில் ஸோ ஃபஸ்ட்டு டெவலப்பர் டேபுக்குள்ளே இன்செர்ட்டில் போயிட்டு ஒரு கமெண்ட் பட்டன் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த கமெண்ட் பட்டன் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு விசுவல் பேசிக் கோடிங் வரும். ஸோ இங்கே தான் நம்மளோட டிக்ளரேஷன்லாம் பண்ண போகிறோம். ஸோ இந்த இதில் நான் என்ன கொடுக்குறேன், டிம் நேம் ஆஸ் ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். செகண்ட் வந்து டிம் ஏஜ் ஆஸ் இன்டீஜர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அடுத்து dim city name, city as string அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ என்ன வேணுமாலும் நீங்கள் டேட்டா டைப் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டபுள் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்ட்ரிங் அண்ட் இன்டீஜரை மட்டும் நான் இந்த இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நேமுக்கு வந்துட்டு நான் ஒரு வேல்யூ கொடுக்குறேன். Name is equal to so Raj. Age வந்துட்டு age is equal to 23 and city is equal to so நீங்கள் ஸோ கரூர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த வேல்யூ நமக்கு டிக்ளேர் பண்ணியாச்சு. இது நம்ம எங்கே இருக்கிற ஒரு வேல்யூக்கு நான் கொடுக்க போகிறேன். A1, A2, A3க்கு நான் அந்த நேம் அண்ட் சிட்டி இது எல்லாத்தையும் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ இதில் ஸோ ஜென்ரலாக ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ரேஞ்ச் A1. So ஏற்கனவே லாஸ்ட்டு வீடியோலேயே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கிளியராக புரிஞ்சிருக்கும் ஏன் இதை டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்ட்டு. நேம், அடுத்து வந்துட்டு ரேஞ்சு A2வில் ஏஜ், ரேஞ்ச் A3ல சிட்டி கொடுக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் A1 name வந்து ரேஞ்ச் A2ல் வந்து ஏஜும் அடுத்து வந்து A3யில் வந்து சிட்டியும் நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கோம். இப்போ பட்டனை கிளிக் பண்ண உடனே நமக்கு அந்த டீட்டெயில் வந்து ராஜ், அடுத்து 23, அடுத்து கரூர் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டீட்டெயில் வந்து இதில் இருக்குது. So at the same time நீங்கள் இந்த ரேஞ்சுக்கு பதிலாக கூட நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த நேமே நீங்கள் கொடுக்கலாம். ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே A1 அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த A1ல் நேம் வந்து செட் ஆயிரும். அதே மாதிரி ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் A2 and square ப்ராக்கெட்டில் A3 அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த ரேஞ்சு நமக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக என்னதோ அது உங்களுக்கு செட் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா same logic. So maybe already இருந்ததுனால உங்களுக்கு டவுட்டாக இருக்கலாம். ஸோ அதை டெலீட் பண்ணிவிட்டு கமெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸோ அந்த ராஜ் 23 அண்ட் கரூர் அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு வரும். இதுதான் வேரியபிள் டிக்ளேர் பண்ணும்போது dim dimension name as in string, அதே மாதிரி டிம் ஏஜ் ஆஸ் இன்டீஜர், அந்த மாதிரி உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுறது டிக்ளேர் பண்ணணும். ஸோ விபியோட அடுத்த பார்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.